காலத்திற்கு முன்பு நீதிபதிகள் ஆண்ட காலத்தில் வானங்கள் மௌனமாயிருந்த போதிலும் ஒரு பெண் இருந்தாள். அவளின் உள்ளம் ஒரு புயலை சுமந்தது. அவளின் பேர் அன்னாள். பிள்ளை இல்லாமல் உடைந்தவளாகவும் எதிரிகளால் இகழப்பட்டவளாகவும் இருந்தாள். கர்த்தர் அவளின் கர்ப்பத்தை அடைத்திருந்தார். அவளின் கணவன் எல்கானா அன்னாளை அதிகமாக நேசித்தான். இருந்தாலும் பிள்ளைகள் இல்லாததால் அவளுக்குள் ஆழமான வேதனை இருந்தது. கர்த்தர் அவளின் கர்ப்பத்தை அடைத்திருந்தார். ஒன்று சாமுவேல் ஒன்று ஐந்து. ஒவ்வொரு ஆண்டும் அவர்கள் சீலோவிலே சென்று கர்த்தரை வணங்கி அவருக்கு பலியிடுவது வழக்கம். ஆனாலும் அன்னாளின் உள்ளத்தில் இருந்த துக்கம் தீரவில்லை. ஒரு நாள் ஆலயத்தில் ஜெபிக்கும் போது அவள் தன் இருதயத்தை உடைத்து மனங்கசந்து மிகுந்த வேதனையுடன் கர்த்தரிடம் ஜெபித்தாள். அவள் ஒரே ஒரு நேர்மையான